நமக்கு பிடிச்சவங்களுக்கு ஏதாச்சும் ஸ்பெஷலாக செஞ்சு தரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை பாருங்கள். நம்ம இன்றைக்கி இன்ஸ்டன்ட் குலோப் ஜாமுன் மிக்ஸை வச்சு நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் குலோப் ஜாமுன் பண்ண போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம ஏதாச்சும் வீடியோ போட்டால் அதோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். முதல்ல நம்ம பாகு ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் ரெண்டு பவுல் சர்க்கரை, ஒரு பவுல் தண்ணி சேர்த்து நாலு ஏலக்காய், அதுக்கப்புறம் கலர் பவுடர் இருக்கு இல்லைங்களா ரெட் கலரில், அதையும் வந்து ஆட் பண்ணி அடுப்பில் வச்சிடலாம். அது கொஞ்சமாக சூடானதுக்கப்புறம் நம்ம ஒரு பிஞ்ச் உப்பு அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே இனிப்பு செய்யும்போது அதில் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இனிப்பு வந்து இன்னும் தூக்கலாக ஏற்றி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இதை ஆட் பண்ணுறோம். கரெக்டாக அது வந்து ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் நம்ம வந்துட்டு அடுப்புலேயே வச்சுட்டு அந்த கம்பி பதம் வந்தோடனே இறக்கி வச்சுருங்க. குலோப் ஜாமுன் செய்கிறதுக்கு நம்ம இப்போது ஆச்சி குலோப் ஜாமுன் மிக்ஸ், இப்போ புதுசாக வந்திருக்கிற ராயல் குலோப் ஜாமுன் அதை தான் நம்ம பண்ண போகிறோம். பேக்கெட்டையும் பிரித்து நம்ம ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். நான் வந்து எல்லாத்தையுமே ஹார்ட் ஷேப்பில் பண்ண போகிறது இல்லை. ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் ஹார்ட் ஷேப்பில் செஞ்சுட்டு மீதி இருக்கிறது எல்லாமே ரவுண்டாக தான் பண்ண போகிறேன். மாவு பிணையறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஒரு பாதி பதத்துக்கு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். பால் வந்து ஆட் பண்ணுறது எதுக்குன்னா கொஞ்சம் சாஃப்டாக வரும், அதுக்காகத்தான். இந்த அளவுக்கு பிணைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதையும் நல்லா பிணைஞ்சு ரவுண்ட் ஷேப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஈஸியாக எப்படி ஹார்ட் ஷேப் செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கையில் வந்து அப்பப்போ நெய்யை தடவிட்டு ரவுண்டு பிடிச்சோம் மாவை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து நல்லா ஸ்மூத்தியாக வரும். இப்போது ரவுண்டு பிடிச்ச மாவை கீழே வச்சுட்டு உங்ககிட்ட வந்து குழி ஸ்பூன் வந்துட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைட்டாக அதில் வச்சு ஒரு லை ஒரு லைட் ப்ரெஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் நம்ம கத்தி எடுத்து இந்த மாதிரி ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம அழகாக வந்துட்டு ஹார்ட் ஷேப்புக்கு கொண்டு வரலாம். பாருங்க, ஒரு செகண்டில் வந்துட்டு ஹார்ட் ஷேப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு ஹார்ட் ஷேப் நான் பண்ண போகிறேன். பார்த்திங்களா எவ்வளோ அழகாக வந்துச்சு. கையிலேயே பண்ணிக்கலாம். இதுக்கு வந்துட்டு மோல்டு இல்லை ட்ரேஸ் வைக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் நம்ம கையிலேயே சூப்பர் சூப்பராக பண்ணிடலாங்க.
இதை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது அவ்வளோ அழகாக வருங்க, ஹார்ட் மாதிரியே இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட ஸ்பெஷல் ஹார்ட் ஸ்பெஷல் ஒனுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி நான் வந்துட்டு ஒரு பதினஞ்செண்ணா எடுத்து வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்பவும் போல் ரவுண்ட் ரவுண்டாக அதையும் பிடிச்சி வச்சுக்கலாம்.
நம்ம ஹார்ட் ஷேப்பெல்லாம் பொரித்து அதை பாகில் ஊற்றி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஊறும். இப்போ வந்துட்டு ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துடலாம். பாருங்கள், அழகான ப்ரௌனிஷ் கலரில் மாறிட்டு வருது. இதை வந்து நம்ம எப்பவும் போல் ஒரு ப்ரௌனிஷ் கலரில் எடுக்க போகிறது இல்லை, டார்க்கு கலர் வந்ததுக்கப்புறம் தான் எடுக்க போகிறோம். அதான் நம்ம வந்துட்டு டெக்கரேஷன் வைக்கும்போது நல்ல செம கலராகவும் சாப்பிட்றதுக்கு சூப்பர் கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. பாகு வந்து சூடு ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு இதை வந்துட்டு ஆட் பண்ணுங்கள் குலோப் ஜாமுனை. இதில் இன்னும் கொஞ்சம் பாகெல்லாம் ஆட் பண்ணினதுக்கப்புறமா கொஞ்சம் ஊறிடும்ல, அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு அதுக்கப்புறம் டெக்கரேஷன் கூட சர்வ் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீதி இருக்கிற குலோப் ஜாமுனையும் பொரித்து ஊறுறதுக்கு போட்டு வச்சாச்சு. சூப்பராக ஊறிடுச்சு. இதை நம்ம வேறு பேக்கில் எறும்பு வராத ஒரு டப்பாவில் போட்டு எடுத்து வைக்க போகிறோங்க. இந்த மாதிரி போட்டு நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை நம்ம ஃப்ரிட்ஜுக்கு வெளியிலையும் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு எடுத்து சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னான்னா நீங்கள் வெளியில் வச்சுக்கலாம். நான் எறும்புலாம் உள்ளே போகாமல் இருக்கிறக்காக இந்த மாதிரி பேக் பண்ணி எடுத்து வைக்க போகிறேன். இன்றைக்கி நான் இதை எதில் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன்னா ஐஸ்கிரீமில் தான். அதுக்கு நம்ம வாங்கியிருக்கிற கோன் வந்து அமுல் ஜம்போ ட்ரை கோன். இது வந்து ப்ரௌனி சாக்கோ ப்ரௌனி டிஸ்க் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். இதை நல்லா பிரிச்சுட்டு இதில் இருக்கிற எல்லாத்தையும் நம்ம வந்து பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் எந்த ஐஸ்கிரீம் பிடிக்குதோ அந்த ஐஸ்கிரீமில் குலோப் ஜாமுன் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபேமிலி பேக்காக இருக்கட்டும், இல்லை பட்டர் ஸ்காட்சில் ட்ரை பண்ணால் இன்னுமே சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு நாள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம வந்துட்டு இதை பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த ஹார்ட்டுங்கிற அன்பு வெறும் ஹஸ்பண்டுக்கும் லவ்வருக்கும் மட்டும் இல்லைங்க. நம்ம அப்பா, அம்மா, அண்ணா, தம்பி, தங்கச்சி, நம்ம ஃப்ரெண்ட்ஸு எல்லாத்துக்கிட்டையும் நம்ம காட்டக்கூடிய ஒரு ஒரு விதமான அன்பு தான். ஸோ அதனால் உங்களுக்கு யார் நெருக்கம், நீங்கள் யாரை ஸ்பெஷல்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அசத்துங்க ஒரு நாள். ஸ்பெஷலானவங்க நமக்கு செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுட்டு எனக்கு இந்த மாதிரி செஞ்சுத்தான்னு சொல்லி சாப்பிடுங்க.
நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நீங்களும் இந்த மாதிரி ஏதாச்சும் புதுசாக ட்ரை பண்ணி இந்த வேலண்டைன்ஸ் டேவை நல்லா ஜமாயிங்க. வெளியிலேயே போகாமல் வீட்டில் ஸ்பெஷலாக செஞ்சு கொடுத்து
நீங்கள் அசத்துங்க. அப்படி எத்தனை பேர் அசந்து போனாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு மாதிரி ஏதாவது புது ஐடியா உங்களுக்கும் தோணுச்சுன்னா எனக்கு அதை மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாட்டா, பாய்.